போச்சு போச்சு, எல்லாம் போச்சு.
என்னல இவ்வளவு நேரமா நான் வீட்டுக்குள்ள இருந்து உளறிட்டு கிடந்தேன், அதே மாதிரி நீ இப்ப உளறிட்டு கிடக்கா?
ஏம்மா என்னத்தம்மா நான் சொல்ல, போச்சு என் வாழ்க்கையே போச்சு.
இல்ல என்ன ஏது விஷயம்னு ஒண்ணுமே சொல்லாம நீ பாட்டுக்கு புலம்பிட்டு கிடக்கா. என்னத்த போச்சு, என்னத்த வாழ்க்கையே போச்சுன்னு கிடக்கா.
ஏம்மா நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அந்த நேரமா பார்த்து என் பொண்டாட்டி பொட்டி படுக்கை எல்லாத்தையும் புற வாசலோட பொறக்கி எல்லாத்தையும் வண்டியில அடுக்கிட்டாமா.
என்னல சொல்லுதா? உன் பொண்டாட்டி பொறவாசல் வழியா பொட்டி படுக்கை எல்லாத்தையும் வண்டியில அடிக்கிட்டாளா?
ஆமாம்மா, அங்க பாரு.
ஆமா, இல்ல இங்க என்னல நடக்கு?
அதான் சொன்னோம்லாமா, என் வாழ்க்கையே போச்சு. என் பொண்டாட்டிய அவங்க அப்பா வீட்டுக்கு கிளம்ப போறாமா. பாத்தியா, வண்டியில எல்லா பொருளையும் சாக்கு மூட்டையில கட்டி ஏத்திட்டா.
ஆமா, அவளும் தான் எத்தனை நாளா எவ்வளவு பிரச்சனையை தான் மனசுல தாங்கிக்கிடுவா. பாத்திமா என்னமா சொல்லுத நீ? ஆமா பரிமளா பாட்டியோ, அவளும் மனுஷி தானே, அவளுக்கும் ஒரு மனசுன்னு ஒண்ணு இருக்காதா? எவ்வளவு பிரச்சனையை தான் அவளும் தாங்கி சமாளிச்சு இங்க மாமியார் வீட்லயே இருப்பா. 2-3 நாளைக்கு முன்னாடி உங்க மகா வந்துட்டு போனாள்ல, பத்திரிக்கை கொடுத்துட்டு போனாள்ல, அன்னையில இருந்தே chinna ponnu கொஞ்சம் சங்கடமா தான் இருந்தா பாத்துடுங்க. நீங்களே சொல்லுங்களா, ஒரு வீட்ல மாமியாரு சம்மந்தியாருன்னு எத்தனை பிரச்சனையை எத்தனை நாள் தான் தாங்கிட்டு கிடக்க முடியும்? அதனாலதான் அவ மனசு சங்கடப்பட்டு அவங்க அப்பா வீட்டு கிளம்பிட்டா போலுக்கு.
பாத்திமாக்கா என்ன இப்படி சொல்லிவிட்டிய?
பின்ன என்ன தம்பி, அவளும் தான் எத்தனை நாளுக்கு மனசு சங்கடப்பட்டுக்கிட்டே இருப்பா. அவளுக்குன்னு மனசு நிம்மதியெல்லாம் ஒண்ணு வேண்டாமா? பொறுத்து பொறுத்து பார்த்தா ஒரு நாள் பொங்கி எழணும்ல, இன்னைக்கு பொங்கி எழுந்துட்டா.
ஏமா நான் தான் சொன்ன பத்தியம்மா, chinna ponnu அவங்க அப்பா வீட்டுக்கு கிளம்புதான்னு. பாத்திமாக்காவும் இப்ப அதத்தனமா சொல்லுதாவோ. ஏம்மா போச்சுமா, என் வாழ்க்கையே போச்சு. உன் மவளாலதான் என் வாழ்க்கையே போச்சு. உன் மவ மட்டும் இப்ப என் கண்ணுல சிக்குனா வாரியில் எடுத்து விளாசு விளாசு விளாசி போட்டுருவா அவளை. சாணிய கரைச்சி அவ தலையில ஊத்தி போடுவான் பாத்துக்க.
மக்கா கவலைப்படாத மக்கா.
என்னமா கவலைப்படாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அவ வாழ்க்கை சந்தோஷமாயிட்டுனா பேசாம இருக்க வேண்டியதுதானே. இப்படி எனக்குள்ளேயும் என் பொண்டாட்டிக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டுட்டு போயிட்டாளம்மா. இப்ப பாத்தியா, அவ பாட்டுக்கு பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு அப்பா வீட்டுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டா.
நானும் வீட்டுல சோத்தை தான் பொங்கிக்கிட்டு இருந்தேன். வண்டி சத்தம் கேட்டுச்சா, அதான் சரி என்ன ஏதுன்னு வந்து பாப்பமேன்னு வந்து பார்த்தா வண்டி நிக்கி, வண்டி நிறைய பொருள் இருக்கு, அதுக்கு பக்கத்துலயே chinna ponnu நின்னுகிட்டு இருக்கா. எனக்கு பாக்கிறதுக்கே மனசு எவ்வளவு சங்கடமா இருந்துச்சு தெரியுமா பாட்டியா. நானே உங்களை வீட்டுக்குள்ள வந்து கூப்பிடலாம்னு தான் இருந்தேன். பரவாயில்ல, சத்தம் கேட்டு நீங்களே வந்திருக்கீல. இப்படியே கண்ணத்துல கைய வச்சுக்கிட்டு சாக்காயி நின்னு பாத்துக்கிட்டே இருக்காதியா. போங்க, உங்க மருமகளை எப்படியாவது சமாதானப்படுத்துங்க. எவ்வளவுதான் பழகி எடுத்து இருந்தாலும் நான்லாம் சொன்னா chinna ponnu கேட்கவா போறா? பாவம், அவளுக்கு என்ன மனசு சங்கடமோ மனசு கஷ்டமோ.
ஏம்மா இப்ப நான் என்னம்மா பண்ண, என் வாழ்க்கையே போச்சும்மா.
இல்ல அழாதல, என்ன இருந்தாலும் நம்ம பேசி தீர்த்துக்கிடலாம்.
இங்க பாருமா, இப்ப நான் சொல்லிவிட்டேன், உன் மவா உன் செல்ல மவான்ட்டு நீ கிடந்தன்னு வச்சுக்கியா, பேசாம நீ அவ வீட்டு பக்கமா போயிரு. நானும் என் பொண்டாட்டியும் என் பிள்ளையும் இந்த வீட்டுல நாங்க நிம்மதியா இருந்துக்கிட்டுதோம். இல்ல என் மவளை பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இனி என் மவனும் மருமவனும் என் பேரனும் தான் முக்கியம்னு சொன்னா மட்டும் எங்க கூட நீ இருந்தா போதும்.
என்னல இப்படி சொல்லுதா? நான் என்னைக்குலாம் உன் தங்கச்சி வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன்? நல்லதோ கெட்டதோ நான் இங்க தானே இருக்கேன்.
ஏம்மா நல்லது இருக்கோ இல்லையோ, கெட்டது பூரா எனக்கு தானம்மா நடக்கு.
ஆமா என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? அம்மையும் மவனும் இங்க வாசல்ல நின்னுட்டு பாடு பேசிக்கிட்டு இருக்கிய, உன்னை வாங்கன்னு கூப்பிட்டமா ரெண்டு பேரையும். அட வா பரிமளம், சும்மா எந்த நேரம் பார்த்தாலும் அம்மையும் மவனும் பாச மழையை தான் பொழிஞ்சிட்டு கிடக்காவோ. கவலைப்படாத மக்கா, சின்ன பொண்ணுகிட்ட எப்படியாவது பேசி எடுத்து அவங்க அப்பா வீட்டுக்கு போகாம உன் கூட சேர்த்து வச்சிருதே.
எம்மா அவ மட்டும் என்கிட்ட சண்டைய போட்டுட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டான்னா அவ்வளவுதான்.
சின்ராஸ் தம்பிக்கு சின்ன பொண்ணு மேல என்ன பாசம், எவ்வளவு பாசத்தை இப்ப காட்டினாலும் ஆனா மனசு சங்கடப்பட்டது சங்கடப்பட்டது தானே. எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் சின்ன பொண்ணு அவங்க அப்பா வீட்டுக்கே போக மாட்டா. ஆனா இப்ப அவங்க அப்பா வீட்டுக்கு பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு போறான்னா அவ மனசு எவ்வளவு சங்கடப்பட்டிருக்கும்.
chinna ponnu உங்க அப்பா வீட்டுக்கு போவாத.
அம்மையும் மவளும் சேர்ந்து மருமக கிட்ட நல்ல சண்டையை மட்டும் போடுவாவோ. வீட்டை விட்டு கிளம்புதேன்னு சொன்ன உடனே மாமியாருக்கு எவ்வளவு கஷ்டம். ஏன்னா வீட்டு வேலையெல்லாம் மருமக பாக்கணும்ல. மருமக அப்பா வீட்டுக்கு போயிட்டானங்க வீடு அப்படியே நாரி பேல கிடக்கும். ரொம்ப சௌரியம் தான். அம்மைக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு ஒரு நியாயம், சம்மந்திகாரிக்கு ஒரு நியாயம். நாம ஏதாவது நியாயத்தை போய் கேட்க போனா அது எங்க வீட்டு பிரச்சனை, நீங்க ஏன் தலையிடுதியேன்னு சொல்லுவாவோ. நமக்கு என்னத்துக்குமா தேவையில்லாத வம்பெல்லாம். சரி, நாம எதுக்கு இங்கேயே நின்னுகிட்டு இருக்கணும்? நம்மளும் போய் பார்ப்போம். சின்ன பொண்ணு அவங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்த எல்லா சீர்சனத்தையும் எடுத்துட்டு போறாளா இல்லையான்னு. பாவம் சின்ன பொண்ணு, இந்த நிலைமை எந்த ஒரு பொண்ணுக்கும் வரக்கூடாதும்மா.
ஏக்கா சாக்கு மூட்டை அட்டை பெட்டின்னு நிறைய இருக்க, ஏத்தி இறக்கக்குள்ள கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுங்கக்கா.
என்னது ஏத்தியா இருக்கு கூலியா? அப்ப நாம நினைச்சது சரியா தானே இருக்கு.
பாத்திமாக்கா என்னக்கா சொல்லுதிய?
ஆமா சின்ராசு, சின்ன பொண்ணுதான் வீட்டை காலி பண்ணிட்டு போறான்னு சொன்னோம்ல. அவங்க அப்பா வீட்டுல போய் பொருள் எல்லாம் இறக்கி வைக்கிறதுக்கு எவ்வளவு கூலின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்ப நான் சொன்னது சரிதானே? உன் பொண்டாட்டி வீட்டை காலி பண்ணிட்டு போறா.
chinna ponnu.
என்ன பணத்தை முன்ன பின்ன தாரம்னே. முதல்ல எல்லா அட்டைப்பட்டியும் சாக்குப்பையும் இருக்கான்னு பாருங்க, ஏதாவது கீழே விழுந்திருக்காதுல்ல.
பாரா, இங்க இருந்து பொருள் எல்லாம் எடுத்துட்டு போறா. எத்தனை அட்டைப்பெட்டி எத்தனை சாக்குன்னு எண்ணில வச்சிருப்பா. அதான் கரெக்டா இருக்கான்னு பாக்க சொல்லுதா.
ஏம்மா சின்ன பொண்ண போக சொல்லாதம்மா.
கொஞ்சம் அமைதியா இருமக்கா, நான் அவகிட்ட பேசுவேன்.
ஆமா அமைதியா இரு. இப்படிதான் உன் மவ வந்த அன்னைக்கும் என்கிட்ட சொன்னா, நீதான் செல்லம்மாவா செல்லம்மாவான்னு உன் மவளுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருந்த. ஆனா நானாவது அன்னைக்கே அவளுக்கு 4 அறைய கொடுத்திருந்தோம்னா என் பொண்டாட்டிக்கிட்ட அப்படியெல்லாம் பேசியிருப்பாளா? இன்னைக்கு அதுக்கெல்லாம் சங்கடப்பட்டு என் பொண்டாட்டி பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்பி இருப்பாளா? சொல்லுமா சொல்லு, என்ன என்னையே பாத்துக்கிட்டே இருக்கா, எனக்கு ஒரு பதில சொல்லுமா. என் பொண்டாட்டி மட்டும் அவ அப்பா வீட்டுக்கு போயிட்டா அவ்வளவுதான், என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுமா. என் வாழ்க்கை இப்படி நாசமானதுக்கு காரணமே நீயும் உன் மவளும் தான்.
கொஞ்சம் பேசாம இருமக்கா, நான் அவகிட்ட எடுத்து சொல்லுதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
chinna ponnu.
சின்ராஸ் தம்பி பொண்டாட்டி மேல என்ன பாசமா இருக்காரு. பாவம் என் மவன் எவ்வளவு சங்கடப்படுதா. எல்லாம் இந்த மேனா மினிக்கு மேனகாவால அவளுக்கு இருக்கு ஒரு நாள் வெள்ளாய் வர. பாவம் என் மவன் கண்ணீரை வடிக்கான. நாம எப்படியாவது மருமகிட்ட பேசி அவளை இங்க இருந்து போவிடாம தடுத்து நிப்பாட்டணும். மருமோள,
இது நீங்களா? கொஞ்சம் இருங்க தே, வண்டிக்காரன்ட்ட அமௌண்ட் மட்டும் பேசி எடுத்து விடணும் பார்த்துடுங்க. கொஞ்சம் இருங்க. என்ன எவ்வளவு ரூபான்னு சொல்லுங்கண்ணே.
மருமோள,
ஏத்தே என்னத்தே?
மருமோள, தயவு செஞ்சு உன் முடிவை மாத்திக்க மருமோள. என் மவன் உன்கிட்ட பிரச்சனை பண்ணினதுக்கு நான் வேணா உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிடுதேன். நீ இந்த முடிவெல்லாம் எடுக்காத மருமோள.
இது என்னதே சொல்லுதியா? ஒண்ணுமே புரியலையே.
மருமோள, உன் முடிவை தயவு செஞ்சு மாத்திக்க மருமோள. வீட்டுக்குள்ள வா.
chinna ponnu, என்னை விட்டு போயிடுறாத chinna ponnu.
ஏங்க என்னங்காச்சு உங்களுக்கு இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்கீங்க?
chinna ponnu, எவ்வளவு பிரச்சனைனாலும் பேசி தீர்த்துக்கிடலாம் chinna ponnu. அதுக்கிட்ட நீ இப்படி எல்லாம் முடிவு எடுக்காத.
என் மாமியாருக்கும் என் மாப்பிள்ளைக்கு என்னாச்சு? ஒருவேளை வேகாத வெயில்ல நின்னு மண்டங்கிட்ட குழம்பி போச்சா?
மாமியார் மாப்பிளையும் மருமோள நல்லா தாங்கு தாங்குன்னு தாங்குதாவள. chinna ponnu கொடுத்து வச்சவதான். ஒரு சின்ன சண்டையை போட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போக விட மாட்டேக்காவள. பரவாயில்ல chinna ponnu நல்ல உஷாரான ஆளுதான். ஏ பரிமளா, என்னாச்சு உனக்கு? எதுக்கு இப்படி முகத்தை சுளிச்சுக்கிட்டு நிக்க? பொண்ணு தாயி, அது வந்து
இதே வெயில்ல நின்னு உங்களுக்கு கால் சூடுதுன்னு நினைக்கேன், வீட்டுக்குள்ள போங்க.
மருமோள.
இதே சொல்லுற கேளுங்க தே, முதல்ல வீட்டுக்குள்ள போங்க. எங்க நீங்களும் போங்க. என்ன பேசின பணத்தை தாரேன். முதல்ல இந்த பெட்டி சாக்கு பையெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
சரிக்கா, எடுத்துட்டு வரேன். ஏ பாட்டியோ, சிரிச்சுக்கிட்டே நிக்கிய, வழிய விடுங்க.
யாத்தாடி, மாமியார் ஒரு வார்த்தை போவாதேன்னு சொன்ன உடனே chinna ponnu பொட்டி படுக்கை எல்லாத்தையும் இறக்க ஆரம்பிச்சுட்டாளே. பரவாயில்ல, மாமியார் மருமகளுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்கு.
என்ன சாக்கு அட்டை பாக்ஸ் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போங்க, கீழே கீழே போட்டுறாதீங்க.
சரிக்கா.
மாமியார் மருமகளை ஏதாவது சண்டை போடுவோம் மறுபடியும் தெருல நின்னு பார்க்கலாம், கமலாக்கா கிட்ட போய் சொல்லலாம்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாவல. சரி போவோம், போய் சோத்தையாவது வடிப்போம்.
ஏம்மா, chinna ponnu வீட்டுக்குள்ள போயிட்டாமா?
ஆமா, என் மருமவை என் பேச்சு கேட்டு உடனே மனசு மாறிட்டாளா. ஆமா, அம்மையும் மவனும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சோகமா இருந்தியே, இப்ப அப்படியே சிரிச்சுக்கிட்டு நிக்கிய, என்ன விஷயம்? அது வந்து பொண்ணு தாயி, என் மருமவ என் பேச்ச கேட்டு ஒரே நிமிஷத்துல மனசு மாறிட்டா பத்தியா? அதை நினைச்சுதான் நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு நிக்கோம். என்னது, உன் மருமவ உன் பேச்ச கேட்டு மனசு மாறிட்டாளா? ஆமா, என் மருமவனா என் மருமவதான். இனி அவதான் என் சாமி, என் குல விளக்கு, என் குடும்ப குத்து விளக்கு.
ஆமத்தே, எங்க குடும்ப குத்து விளக்கே சின்ன பொண்ணுதான்.
ஆமா, அம்மையும் மவனும் என்ன ஒரு தினுசா பேசிக்கிட்டு இருக்காவோ? ஏல, என்னல இன்னும் இங்கே நின்னுட்டு இருக்கா? வா வீட்டுக்குள்ள போவோம்.
சரிம்மா.
அம்மையும் மவனும் ஒரே ஓட்டமெல்லாம் ஓடுதாவோ?
இடி அஞ்சு, என்ன இப்படி உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கா? கிளம்பலையா?
இடி கிளம்பணும்டி, அதுக்கு தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
எடி, அம்மையே அதிசயமா நம்மள பால் காய்ச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கா. இதுல நீ வேற யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா.
எடி, நான் ஒன்னும் பால் காய்ச்சி வீட்டுக்கு போலாமா வேண்டாமான்லாம் யோசிக்கல.
அப்புறம் என்னத்தை போட்டுட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கா?
அது பால் காய்ச்சி வீட்டுக்கு ஆஃப் சாரி உடுத்திட்டு போலாமா இல்லைன்னா சுடிதார் உடுத்திட்டு போலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் பாத்துக்க.
அது சரிதான், நீ யோசிச்சுக்கிட்டே இரு. நீ யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள அங்க பால் காய்ச்சி வீடே முடிஞ்சு போயிரும். நாளைக்கு காலையிலயும் விடிஞ்சு போயிரும். எடி ஐசு, அம்மா எப்படி நம்ம ரெண்டு பேரையும் பால் காய்ச்சி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டா?
எடி, நம்ம ரெண்டு பேரும் லீவ்ல வீட்டில் இருக்கோம். இப்போ பால் காய்ச்சி வீட்டுக்கு அம்மா நம்மளை கூட்டிட்டு போயிட்டான்னு வச்சுக்கேன், சாப்பாடெல்லாம் நமக்கு அங்கேயே கழிஞ்சு போயிரும்ல. இங்க வீட்டில் நமக்குன்னு தனியா பொங்காண்டாம்ல.
எடி, அப்படி எல்லாம் சொல்லாதடி. அம்மா நம்மள எவ்வளவு ஆசையா பால் காய்ச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு போப் போறா தெரியுமா?
நீ வேற எடி, உனக்கு அம்மையை பத்தி இன்னும் சரியாவே தெரியல. இன்னைக்கு நம்ம பால் காய்ச்சி வீட்டுக்கு போறோம்னு சொல்லிக்கிட்டு நமக்கு காலையில சாப்பாடே கிடையாது தெரியுமா?
என்னடி சொல்லுதா?
ஆமா, காலையில காப்பி குடிச்சியா?
ஆமா குடிச்சேன்.
அதுதான் நமக்கு இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட். லஞ்சு நேரா பால் காய்ச்சி வீட்டில தான்.
எடி, அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்லாத. அம்மா அடுப்பங்கரையில நின்னு ஏதோ சமைச்சிட்டு இருக்க மாதிரிலாடி இருக்கு.
எடி, நீ நினைக்க மாதிரி அம்மா அடுக்கடையில் நின்று ஒன்னும் சமையல் வேலை பார்க்கல, பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கா. இப்ப நம்ம பால் காய்ச்சி வீட்டுக்கு கிளம்பணும்ல, அதுக்குதான் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போயிட்டோம்னா அப்புறம் மத்தியானம் வந்து அம்மைக்கு ஈஸியா இருக்கும்ல வேலை செய்யறதுக்கு, அதுக்கு தான்.
எடி, அப்ப நம்ம காலையில இன்னைக்கு நமக்கு சாப்பாடே கிடையாதா?
அதான் சொன்னோம்ல டி, காலையில சாப்பாடு மத்தியான சாப்பாடு எல்லாம் பால் காய்ச்சி வீட்டில தான். இப்படியே உட்காந்து என்கிட்ட நின்று பாடு பேசிக்கிட்டு இருக்காத, சீக்கிரமா கிளம்பு. இல்லைன்னா மத்தியான சாப்பாடு இன்னைக்கு கட்டு. அம்மா பாட்டுக்கு பால் காய்ச்சி வீட்டுல நல்லா பாயாசம் வச்சு சோறு தின்னுட்டு வருவா. நமக்கு வெறும் பழைய கஞ்சி தான் வீட்டுல.
எடி, நம்ம ரெண்டு பேரும் நம்ம சுபாஷ் அண்ணன் எடுத்து கொடுத்தான்ல Dress, அதை உடுத்திட்டு போமா?
அப்படிங்க?
ஆமாட்டி, இப்ப கிடந்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் தேடி பிடிச்சி அயன் பண்ணி போடுறதுக்குலாம் நேரம் ஆயிரும். அப்புறம் அம்மா நம்மள விட்டுட்டு போயிருவாள்ல. அம்மா நம்மள கூட்டிட்டு போறதே பெரிய விஷயம். இதுல நம்ம லேட் ஆக கூடாது. சீக்கிரமா அந்த ட்ரெஸ் எல்லாம் நம்ம அழகா அயன் பண்ணி மடிச்சு தானே வச்சிருக்கோம். அந்த ட்ரெஸ்ஸையே உடுத்திட்டு போயிடலாம்.
சூப்பர் ஐடியா அஞ்சு, லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா ஐடியா கொடுத்துருக்க. சரி, சீக்கிரமா போய் நம்ம ரெடி ஆகும். அப்புறம் மேக்கப் எல்லாம் பண்ணணும்ல.
ஆமாட்டி, அம்மா பாத்திரம் கழுவிட்டு வரதுக்குள்ள நம்ம ரெடி ஆயிரணும். அப்பதான் நம்மள கூட்டிட்டு போவா.
ஓகே, ரெடி ஆயிட்டா போச்சு.
அஞ்சு, ஐசு, இது நீங்களா? ஆமா மக்களே, நானே தான். ஏன் நான் வருவேன்னு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேனோ? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா மக்களே, நீங்க பால் காய்ச்சி வீட்டுக்கு கிளம்பலையா? இது கிளம்ப தான் போறோம். நல்ல வேளை நானும் கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். மக்களே, நானும் பால் காய்ச்சி வீட்டுக்கு தான் வரேன் பாத்துக்க.
சரி தே, வாங்க. அதுக்கு என்ன?
மக்களே, நம்ம பால் காய்ச்சி வீட்டுக்கு போகும்போது நல்லா டிப்பு டாப்பா போடும் பத்தியா? அதுக்குதான் உங்ககிட்ட மேக்கப் பண்ணிட்டு போலாம்னு வந்திருக்கேன் பாத்துக்க. என்னத்தை சொல்லுதிய, மேக்கப் பண்ணதுக்கா? ஆமா மக்களே, நான் பட்டு சேலை தான் நல்லா உடுத்திடுவோம் பாத்துக்க. உங்களை மாதிரி எல்லாம் மேக்கப் பண்ணதுக்கு அத்தைக்கு தெரியாதுல, அதான் உங்ககிட்ட மேக்கப் பண்ணிட்டு போலாம்னு வந்திருக்கேன் பாத்துக்க. நம்ம ஊருக்குள்ள தெருவுக்குள்ள எப்படி இருக்குமோ தெரியாது, ஆனா ஒரு வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன் போனா நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு சூப்பரா மேக்கப் பண்ணிட்டு போகணும்ல மக்களே. அப்பதானே நம்மள நாலு பேர் மதிப்பாவோ.
என்ன மக்களே இன்னும் உட்கார்ந்துகிட்டே இருக்கா? போ போய் அந்த மேக்கப் கிட்ட எல்லாம் எடுத்துட்டு வா. கலர் கலரா கண்ணுல எமையில கண்ணத்துல எல்லாம் போட்டாதானே நல்லா ஜொலிக்க முடியும்.
எடி அது வந்து எடி அங்க ரெண்டு பேரும் என்னடி தோண தோண பாடு பேசி நடக்கிய? பால் காய்ச்சி வீட்டுக்கு நேரமாவது, சீக்கிரமா கிளம்புங்க. எடி அம்மா வந்துட்டா. இப்ப அம்மா வந்தானா நம்மள தானடி ஏசுவா.
ஆமாடி, எனக்கும் அதுதான் பயமா இருக்கு.
எத்தனை நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் காலையில இருந்து சீக்கிரமா கிளம்புங்க கிளம்புங்கன்னு. என்ன ஆடி அசைஞ்சு உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்காளுவா. எடி நேராவிலேடி.
ஏமா அது அது வந்து ஏக்கா பிள்ளைகளை ஏசாதியேக்கா, பிள்ளைகளை இப்ப கிளம்பதான் போறாவோ. நான் தான் அவங்க கிட்ட பாடு பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஏ கீதா, நீயா? நீ எப்ப வந்த?
ஏக்கா நான் வீட்டுக்குள்ள வரும்போது நீங்க பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தியேக்கா. சரி நீங்க பால்காய்ச்சி வீட்டுக்கு போற அவசரத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்களை டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு நேரங்க உள்ளே வந்துட்டேன்.
சே அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இப்ப உன்னை வீட்டுக்குள்ளேயே வந்தானே கேட்டேன், உன்னை பாக்கலையேன்னு தான் கேட்டேன் பாத்துக்க.
ஏக்கா அது நம்ம இப்ப பால்காய்ச்சி வீட்டுக்கு போறோம் பத்தியலாக்கா, பட்டு சேலையெல்லாம் உடுத்திடுவேன். இந்த மேக்கப் பண்றதுக்கு மட்டும் நமக்கு வராது பத்துடுங்க. அதான் உங்க மக்கா மாரிட்ட வந்து மேக்கப் பண்ணிட்டு போலாம்னு தாங்க வந்தேன். அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன் வந்துடுங்க.
அப்படியா, சரி சரி. எடி என்னடி முழிச்சுக்கிட்டு இருக்கிய? அத்தைக்கு மேக்கப் பண்ணி விட வேண்டியதானே? ஏம்மா அது என்னடி வந்து போயிட்டு கிடக்க, நேரம் ஆகுதுல்ல. ஏம்மா நீ தானம்மா அன்னைக்கு எங்க கிட்ட சொன்ன கீதாத்தை கிட்ட எல்லாம் பேசக்கூடாது,
அப்புறம் கீதாத்தைய வீட்டுக்குள்ளேயே சேர்க்க கூடாது, எந்த ஒரு பொருள் கேட்டாலும் கொடுக்க கூடாதுன்னு ஏற்கனவே எங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லாமா.
அடி பாவிகளா, இவ முன்னாடி என் மானத்தை வாங்கி விட்டாளே.
என்னது, நம்மள வீட்டுல சேர்க்கப்படாது, ஒரு பொருளும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாவளா? மரகதக்காக்கு எவ்வளவு திமிரு. கீதா நீ இப்ப கோபப்படவே கூடாது, ஏன்னா நீதான் நல்லவளா மாறிட்டே இல்ல.
ஐயோ இந்த கீதா வேற என்ன நினைப்பா. கீதா அது வந்து
என்னக்கா நீங்க என்கிட்டயே வந்து போயின்னு பேசலாமா?
அது இல்ல கீதா, இந்த பிள்ளைகள்ட்ட நான் அப்படி
நான் அதை நினைச்சலாம் ஒன்னும் கவலைப்படலக்கா, உங்க மேல கோபமும் படல. ஏன்னா நான் தான் இப்ப நல்லவளா திருந்திட்டோம்லக்கா. நல்லவளா திருந்ததுக்கு அப்புறம் இப்படி நீங்க சொல்லப்பட்டதுக்கெல்லாம் நான் கோவப்பட்டுக்கிட்டு இருந்தா சரியா இருக்குமாக்கா? நான் உங்க மேல கோவப்படலக்கா, நான் திருந்திட்டோம்ல. பாருங்க எப்படி நான் சிரிச்சுக்கிட்டே நிக்கேன்னு.
எப்பாடா கீதா திருந்திட்டேன் திருந்திட்டேன்னு சொல்றதும் ஒரு வகைக்கு நல்லதா தான் இருக்கு. இல்லைன்னா இந்நேரம் ஏக்கா என்னை பத்தி நீங்க உங்க பிள்ளைகள்ட்ட எப்படி இப்படி எல்லாம் சொல்லுவிய, நான் எதுக்கு உங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படி இப்படின்னு சண்டைக்கு வந்திருப்பாள. பரவாயில்ல, எப்படி அன்னைக்கு இவகிட்ட அடிபடி போடுறதுல இருந்து தப்பிச்சோம். எடி என்னடி ரெண்டு பேரும் இப்படி பாத்துக்கிட்டே நிக்கிதிய? அதான் கீதாத்தைக்கு மேக்கப் பண்ணணும்னு சொன்னாவுல்ல, போய் அந்த மேக்கப் பாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கீதாத்தைய சூப்பரா மேக்கப் பண்ணி விடுங்க.
ஆ சரிம்மா. இடி அம்மைய பத்தியா ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா.
எடி இப்ப அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்ல, சீக்கிரமா போய் மேக்கப் பாக்ஸை எடுத்துட்டு வா, அந்த அத்தைக்கு மேக்கப் பண்ணி விடுவோம், நேரம் ஆகுது இல்ல. ஏன் மேக்கப் பாக்ஸை நீ போய் எடுத்துட்டு வர வேண்டியதானே? ஆமா, இப்ப இந்த மேக்கப் பாக்ஸை எடுத்துட்டு வர்றதுக்கு நான் உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான். அப்புறம் அம்மா என்ன பால் காய்ச்சி வீட்டுக்கு விட்டுட்டு போயிருவா. திமிரு பிடிச்சவா, பெரிய இவான்னு நினப்பு.
ஏக்கா நீங்களும் இப்படி மச மச நின்னுட்டு இருக்காதிய, சீக்கிரமா போங்க, வேன் வேற வரும்ல, நம்ம கிளம்பணும்லக்கா?
ஆமா கீதா, நேத்து பொங்கன சோத்து பானை மட்டும் தான் கிடக்கு பத்துக்க. அதையும் நான் கழுவி கமத்திட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கேன். அப்புறம் நம்ம பால் காய்ச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்தா ஒரு வேலையும் செய்ய முடியாது பத்தியா?
அதுவும் சரிதான்க்கா. சீக்கிரமா போய் பாத்திரத்தை கழுவிட்டு நீங்களும் ரெடி ஆகுங்க.
ஆ சரி கீதா. எப்பா கீதா நல்லவளா மாறி திருந்தினதுக்கு அப்புறம் எவ்வளவு லட்சணமா இருக்கா.